வணக்கம் நண்பர்களே, உழவன் மகன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்குற லேண்டு எங்கே இருக்குன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகாமையில் தாங்க உள்ளது. இந்த லேண்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மொத்தம் 6 ஏக்கர் 5 சென்ட். மண் பாருங்கள் நண்பர்களே, செம்மண் மண் ரொம்ப நாள் உழுகாமல் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. உங்களுக்கு மண் இந்த இங்கே காட்டுறேன் பாருங்கள், செம்மண். மொத்தம் 6 ஏக்கர் 5 சென்ட். பக்கத்தில் பாருங்கள் நண்பர்களே, இது பூரா பக்கத்து லேண்டு. அந்த லேண்டு பூரா தார் ரோட்டு மேலே இருக்குது. ஆனால் இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மண் பாதை. ஆனால் ஸ்கெட்சில் நடப்பாதையாக இருக்குது. ஆனால் அது லைட்டாக ஓட மாதிரி இருக்கும். ஆனால் நடப்பாதையாக ஸ்கெட்ச்லேயே வந்து மேப்லேயே இருக்குது. பாதை வந்து 30 அடி, ஒவ்வொரு இடத்துல 32 அடி கூட இருக்குது. இது மொத்தம் 6 ஏக்கர் 5 சென்ட் நண்பர்களே. 3 பேர்த்துக்கு பங்கு, 2 2 ஏக்கர் வச்சுருக்காங்க. மொத்தம் 6 பேர், 6 ஏக்கர். இதில் கிணறு இருக்குது நண்பர்களே. இந்த பச்சையாக தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் கிணறு. ஆனால் மொட்டு கிணறு, தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆழம் கம்மி. இதுக்கு சர்வீஸ் வாங்கணுமா ஈபி மரம் இதுலேயே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் நண்பர்களே. மொத்தம் 6 ஏக்கர் 5 சென்ட். உரிமையாளர் வந்து 3 பேர். பூமி நல்லா ஸ்கொயராக இருக்குது நண்பர்களே. பார்த்தீங்களா நண்பர்களே, இதுதான் கிணறு. இது வந்து மொட்டு கிணறு தான் நண்பர்களே. தெரியுதா நண்பர்களே?